அதிமுகவை மிரட்டி பாஜக பணிய வைத்திருப்பதாக விடுதலை சிறுத்தைகள் கட்சி தலைவர் திருமாவளவன் தெரிவித்துள்ளார். கோவை விமான நிலையத்தில் செய்தியாளர்களை சந்தித்த அவர், கூட்டணி அமைந்து விட்டதே என்பதற்காக எடப்பாடி பழனிசாமி ஏதோ ஒரு காரணத்தை கூறி சமாளிப்பதாக கூறினார். அதிமுக தொண்டர்கள் இதை மனப்பூர்வமாக ஏற்க வாய்ப்பில்லை என்றுதான் நம்புவதாகவும், அதிமுக தலைமையில் கூட்டணியா இல்லை பாஜக தலைமையில் கூட்டணியா என்பதே சந்தேகமாக இருப்பதாகவும் தெரிவித்தார்.
பாஜக அதிமுகவை உருட்டி மிரட்டி பணிய வைத்து கூட்டணி அமைத்திருப்பதாக amitshah அவர்களே அறிவிக்கிற நிலையை நாம் இங்கே பார்த்தோம். கூட்டணி ஆட்சி அமைப்போம் என்று அதிமுக தலைமை அறிவிக்கவில்லை. அதிமுகவோடு கூட்டணியில் சேர்ந்திருக்கிற பாஜகவின் தலைவர் amitshah அறிவிக்கிறார். அப்படி என்றால் இங்கே அதிமுக தலைமையில் கூட்டணியா பாஜக தலைமையில் கூட்டணியா என்கிற சந்தேகம் எழுகிறது. அதிமுக தலைமையில் தான் கூட்டணி என்றால் அதிமுக தலைவர் பொதுச் செயலாளர் திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள்தான் நாங்கள் கூட்டணி ஆட்சி அமைக்கப் போகிறோம், அதன் அடிப்படையில் இந்த கூட்டணியை உருவாக்கியிருக்கிறோம், எங்கள் தலைமையில் பாஜக இணைந்திருக்கிறது என்று அறிவித்திருக்க வேண்டும்.